அரங்கில் தொடர்கின்ற ஆடலோடு பாடலாக நாட்டுப்புற இசை நிகழ்ச்சிக்கு ஒரு நாகரிகத்தோடு எந்த ஒரு அசிங்கம் ஆபாசம் இல்லாத மாதிரி ஒரு அற்புதமான நடன நிகழ்ச்சி வழங்க எங்களது. இப்படி ஒவ்வொரு மேடையிலும் சொல்லுவேன், நீங்க வாட்டுக்கு அந்த பிள்ளைய கையை பிடிக்கிறது காலை பிடிக்கிறது வேலையை வச்சுக்கிட்டா அவ்வளவு வந்து. ஐயா ஒரு ஓம்னி வண்டி 30 32 26 நம்பர் வந்து ரோட்ல நிக்குதான், தயவு செஞ்சு கொஞ்சம் ஓரம் எடுத்து போடுங்க. ஆமா, வேற வண்டியை வெளியில எடுக்கணுமா? அதனால உங்க வண்டி எடுத்து ஓரமா போடுங்க. Hello check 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 hello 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 check test. Mane una thane enni naane வாடுறேன். இப்ப முதல்ல அறிமுகப்படுத்தி நல்லா கும்பிடுங்கம்மா. இந்த சைட்ல விட்டுக்க, இங்க கொஞ்சம் விடு. நல்லா தெரியுதா? மூஞ்சி தெரியுதா? இதெல்லாம் ஒரு மூஞ்சியான்னு பாருங்க. நல்லா இருக்கு. கிட்டத்தட்ட 12 வருஷமா இழுத்துட்டு கிடக்குறேன். ஐயா என்னையா ஐயா உன்னை பார்த்த உடனே கையில எடுத்து கொடுக்குறாரு. டவுசர் பாக்கெட் உள்ள கையை விட்டாரு, விட்டு என்னமோ எடுக்கிறாருன்னு தெரியல. விஜய் டிவி கலக்க போவது யாருல என் கூட சேர்ந்து கிட்டத்தட்ட 6 மாச காலமா எனக்கு பொண்டாட்டியா நடிச்சு ஒரு ஊரா அப்படித்தான் கேட்கறாங்க, ஐயா உங்க பொண்டாட்டியான்னு. சிரிச்சுக்காத. ஓ முகரையில முள்ளு வெடிச்சா. சரி விடு. ஆமா, என் கூட சேர்ந்து விஜய் டிவி கலக்க போவது யாருல நகைச்சுவை நடிகராக நடித்து அப்ப வரும்போது 1500 ரூபா சம்பளம், ஒரு மஞ்சள் பை, 4 அழுக்கு துணி, அவ்வளவுதான் இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. வந்தா ஏசி கார்ல தான் வருவோம். சம்பளம் 10,000 ரூபாய் சம்பளம். அப்படி என்ன இங்க இருக்குன்னு தெரியல. அடே அப்ப டச் அப் வேற, டச் அப் மேன் வேற.
போப்பா
போப்பா போப்பா, உன்னை பார்க்க எரிச்ச மச்சா இருக்கு. கிளம்பு, போடு போடா. முகரே போற. ஆமே ஆமே ஓட்ட நீக்கிக்கிட்டு தலையை நீக்கிற மாதிரி இருக்க அவன் மூஞ்சிய பாரு. இந்த பக்கம் உன்னை பார்க்கவே கூடாது சொல்லிவிட்டு தேவோட்டில் டெய்லர் கடை வச்சிருக்கிறேன், அத்தோட அந்த வேலையை மட்டும் பார்க்கிறேன். அளவு எடுக்கிற வேலையை விட்டு போட்டு யாரா. ஆமா, அன்பு சகோதரி இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. அதனால அம்மா நம்ம வேற என்னெல்லாம் செய்யலாம், வேற என்னெல்லாம் நம்ம செய்வோம்? ஆடுவோம், பாடுவோம், வேற என்ன செய்வோம்? பல்ட்டிலாம் அடிப்பீங்களா? சரி சரி. வரும்போது பார்த்தேன் வண்டியில நாயனக்கார கூட சேர்ந்து பல்ட்டி எடுத்த பார்த்தேன். போடுவோம். மானே உன்னை தானே நீ நானே வாடுறேன்.
ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடு அடி ஆத்தே ஆத்தே அடி ஆடி மாசம் காத்தே என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா தான். மானே una thane enni நானே வாடுறேன். ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். அடி மானே una thane enni நானே வாடுறேன். ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். அடி ஆத்தே ஆத்தே அடி ஆடி மாச காத்தே என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா தான். மானே ஒன்ன மானே una thane enni நானே வாடுறேன். ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ. நாங்க பாத்துக்கிறோம், உங்க துருத்தி மூடுங்க. எங்களுக்கு தெரியும், நாங்க கூட்டி வந்து எங்களுக்கு தெரியாதா? நீ என்ன கதை காட்டுற? ஏப்பா காசை கொடுத்து நாங்க கூட்டி வந்திருக்கிறோம், ஆட்டோல ஏத்துறோம், ட்ரெயின்ல ஏத்தி கொண்டாடுறோம், டீ வாங்கி கொடுக்குறோம், பாதாம் பால் வாங்கி தரோம். வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ. அம்மா சொந்தக்கார சைடுல மேடைக்கு ரைட் சைடுல பச்சை கலர் சட்டை போட்டு நிக்கிறார் பாரு. ஒரு சொந்தக்கார வீட்டுல சொல்லி போறாரு பக்கம். வாங்கி வந்தேன் ரோசாப்பூ ஊட்டியில வாங்குனது. வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு. வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு. கோபப்படாம வாங்கிக்கடி என் கிளிய ராசாத்தி. கோபப்படாம வாங்கிக்கடி என் கிளிய வாடி புள்ள வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ, வாங்கி வந்தேன் ரோசாப்பூ ஊட்டியில வாங்குறது வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது மனசு, வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது மனசு, கோபப்படாம வாங்கிக்கடி என் கிளிய ராசாத்தி, கோபப்படாம வாங்கிக்கடி என் கிளிய ராசாத்தி. வாடி புள்ள வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ. உண்டியல உழுக்கிறியே உரையெல்லாம் ஏக்கிறியே, அடிய உண்டியல உழுக்கிறியே உரையெல்லாம் ஏக்கிறியே, உன் சேட்டையெல்லாம் ஊட்டி வையண்டி நான் மோசமான கொள்ளக்காரண்டி, அடிய சேட்டையெல்லாம் ஊட்டி வையண்டி நான் மோசமான கொள்ளக்காரண்டி. உடுக்காயிரு பாட்டி உடுக்காயிரு பாட்டி உடுக்காயிரு பாட்டி ஊரணிக்கு போறாவால. பஞ்சு மெத்த மேனியில பஞ்சு மெத்த மேனியில படுத்து தூங்கி கொரட்ட விடவா, அடிய பஞ்சு மெத்த மேனியில படுத்து தூங்கி கொரட்ட விடவா, ராத்திரிக்கு சாஞ்சு தாயண்டி உன் கற்புக்குத்தான் நானும் கேரண்டி, அடிய ராத்திரிக்கு சாஞ்சு தாயண்டி உன் கற்புக்குத்தான் நானும் கேரண்டி. உடுக்காயிரு பாட்டி உடுக்காயிரு பாட்டி உடுக்காயிரு பாட்டி ஊரணிக்கு போறாவால. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. கண்ணதாச நான் இல்ல காளிதாச நான் இல்ல, கண்மணியே ஒன்னால. நான் திரும்பிக்கிறேன் ஐயா, அங்க திரும்பிக்கிறேன். உங்ககிட்ட ஒண்ணு இருக்கு தம்பி, பக்கத்து ஊர் தானே, ஆலம்பாடி தானே, ஆளுலாம் வந்துருக்காங்களா? பக்கத்து ஊர், நாளை பின்ன ஊருக்கு போது போறதா? சரி. கண்மணியே ஒன்னால கவிஞனான தன்னால, பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நாம் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நாம் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. கண்ணதாச நான் இல்ல, காளிதாச நான் இல்ல, கண்மணியே ஒன்னால கவிஞ நானே தன்னால. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நாம் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. எள்ளுப்பூவு பல்லழகி இழந்த பல நிறத்தழகி கல்லுப்பான சிரிப்பழகி கண்ணாடி முகத்தழகி. எள்ளுப்பூவு பல்லழகி இழந்த பல நிறத்தழகி கல்லுப்பான சிரிப்பழகி கண்ணாடி முகத்தழகி. செண்டிப்பூவு செவப்பழகி செண்பகப்பூ கண்ணழகி வண்டி மைய முடியழகி வாசமுள்ள சொல்லழகி. எத்தனையோ சொல்வே புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்ல, எத்தனையோ சொல்வே புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்ல. கத்துக்குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கஸ்தூரி மானே, கத்துக்குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கஸ்தூரி மானே. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நாம் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. நான் அலைகிறேன் நாயா அலைகிறேன், பொட்டு வச்சு பூ வச்சு ஒத்தையில போற உள்ள.
தட்டுக்கட்டு. ஆஹா, அரை குறுக்கத்துல இருக்க. எப்பா நல்ல நல்ல பதார்த்தமான யதார்த்தமான சாமான். உனக்கெல்லாம் பஞ்சாரம் தான் கட்டணும், பாவாடை கட்ட முடியாது. கோழி அடைக்கிற பஞ்சாரம் தான் எடுத்து கட்டணும். நான் அலையிறேன், நாயா அலையிறேன், பொட்டு வச்சு பூ வச்சு ஒத்தையில போற புள்ள, தட்டுக்கட்டு நிக்கிறண்டி முச்சந்தில நானும் புள்ள. என்னோட காதலையும் நான் சொல்லாம சொல்லுறண்டி, உன்னோட சிரிப்புத்தான் என்ன கொல்லாம கொள்ளுதடி. அங்கேயும் நின்ன எங்கேயும் நின்ன எங்கேயும் நிப்பேன் உன்னை தேடி. அலையிறேன் நாயா அலையிறேன், அலையிறேன் நாயா அலையிறேன், பொட்டு வச்சு பூ வச்சு ஒத்தையில போற புள்ள, தட்டு கெட்டு நிக்கிறண்டி முச்சந்தில நானும் புள்ள. உன்னோட காதலையும் நான் சொல்லாம சொல்லுறண்டி, உன்னோட சிரிப்பு தான் என்ன கொல்லாம கொள்ளுதடி. அங்கேயும் நின்னு எங்கேயும் நின்னு எங்கேயும் நிப்பேன் உன்னை தேடி. அலையிறேன் நாயா அலையிறேன், அலையிறேன் நாயா அலையிறேன். அரசையன பறிச்சு வந்து அதுல என் காதல் எழுதி ஆத்தோட அனுப்பி வச்சேன், ஆடும் அதை தின்னுருச்சேன். கருக்கலில பாட்டு போட்டு காதலையும் சொல்ல வந்தேன், கண்மணியே நீயும் வந்த கரண்டு அப்போ போயிருச்சேன். ரோசா பூ கொடுத்து ஆசைய சொல்ல நினைச்சேன், வீசும் காத்துலதான் அதுவும் உதிர்ந்துருச்சே. மனச பறிக்கும் இந்த காதலை எப்படி சொல்ல போறேன், மனச பறிக்கும் இந்த காதலை எப்படி. என்ன WW champion மாதிரி பண்ணிக்கிட்டு என்ன விஷயம், என்ன செய்யணும் இப்போ? அப்படியா? அந்த வேலைக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டேன் தம்பி. எதில் விட்டோம்? எருக்கஞ்செடி இருப்பா நீ.
Erukkanjedikkitta kadhala எடுத்து சொல்லி போட்டேன். அந்த இழந்த மரத்துல ஏதேதோ எழுதி வச்சு போட்டேன். அந்த மேற்காட்டு மூலையில மேகங்க இருக்குதடி ஏ ராசாத்தி உன் தம்பி. அவ்வளவுதான், இத்தோட சரி. அதுக்கப்புறம் நாளைக்கு நீ வரவே முடியாது. அந்த பக்கம் பாத்துக்க மரியாதை. எருக்கஞ்செடிக்கிட்ட காதலை எடுத்து சொல்லி போட்டேன். அந்த இழந்த மரத்துல ஏதேதோ எழுதி வச்சு போட்டேன். அந்த மேற்காட்டு மூலையில மேகங்க இருக்குதடி ஏ ராசாத்தி உன்னை எண்ணி ராகம் போறக்குதடி. ஒத்தையடி பாத வழி கொடுக்க மெத்த போல கோர புல்லுங்கடக்க மானே நீ மனசிறங்கி ஓடிவா, அந்த மலையாத்து தண்ணி போல ஓடிவா. அடி மானே நீ மனசிறங்கி ஓடிவா, அந்த மலையாத்து தண்ணி போல ஓடிவா. எருக்கஞ்செடிக்கிட்ட காதலை எடுத்து சொல்லி போட்டேன். அந்த இழந்த மரத்துல ஏதேதோ எழுதி வச்சு போட்டேன். ஊசி தட்டா முடிக்கும் போது உருண்டு விழுந்தவ, நாம ஓட்டாஞ்சில் ஆடும் போது தடுக்கி விழுந்தவ. ஊசி தட்டா முடிக்கும் போது உருண்டு விழுந்தவ, நாம ஓட்டாஞ்சில் ஆடும் போது தடுக்கி விழுந்தவ. கூட்டமாக சேர்ந்து நாம மீன் புடிச்சதோ, கூட்டமாக சேர்ந்து நாம மீன் புடிச்சதோ, கையில கெளுத்தி மீன் குத்துனுச்சுன்னு கதறி அழுதோ. உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா? என் உசுர உன்னை நானும் மறக்க முடியுமா? உன்னை பிரிஞ்சு நானா பொட்டுக்காரி, நான் போட்ட மெட்டுக்காரி, எட்ட பொட்டுக்காரி ஏத்தி குத்தும் ஆட்டக்காரி, othuruva pottukaari மெத்த போன மேனிக்காரி. அடி othuruva pottukaari மெத்த போன மேனிக்காரி, இவ மடிச்சு வச்ச வெத்தல. அடேங்கப்பா, எந்த குடும்பத்துல போய் இப்படி கெடுக்க போகுது? எம்மா ஒரு குடும்பத்துல வாழ போற பொம்பளை இப்படி குதிக்கலாமாம்மா? நீ வாழ்ந்துட்டாலும் அப்படி. othuruva pottukaari மெத்த போன மேனிக்காரி, இவ மடிச்சு வச்ச வெத்தல நல்லா இடிச்சும் கூட பத்தல. நாலனா பொட்டுக்காரி நான் போட்ட மெட்டுக்காரி, எட்டனா பொட்டுக்காரி அத்தி குத்து ஆட்டக்காரி. நாலனா பொட்டுக்காரி நான் போட்ட மெட்டுக்காரி, எட்டனா பொட்டுக்காரி அத்தி குத்து ஆட்டக்காரி. othuruva pottukaari மெத்த போன மேனிக்காரி, othuruva pottukaari மெத்த போன மேனிக்காரி. மடிச்சு வச்ச வெத்தல நல்லா இடிச்சு கூட பத்தல, அடி மடிச்சு வச்ச வெத்தல நல்லா இடிச்சு கூட பத்தல, அடி மடிச்சு வச்ச வெத்தல நல்லா இடிச்சு கூட பத்தல, அடி மடிச்சு வச்ச வெத்தல நல்லா இடிச்சு கூட பத்தல. சாரப்பாம்பு சடையழகி மங்கம்மா, இவ அழகுல தான் அந்த மாரியம்மா. சாரப்பாம்பு சடையழகி மங்கம்மா, இவ அழகுல தான் அந்த மாரியம்மா. கோடாங்கி இடுப்புக்காரி அங்கம்மா, இவ கொட்டாச்சி கொண்டக்காரி அம்மா. கோடாங்கி இடுப்புக்காரி அங்கம்மா, இவ கொட்டாச்சி கொண்டக்காரி அம்மா. அந்துருண்ட கண்ணக்காடி சுண்டி சுண்டி இழுப்பா, அடகந்து நீயும் பக்கம் போன ஆற போட்டு அடிப்பா. அந்துருண்ட கண்ணக்காடி சுண்டி சுண்டி இழுப்பா, அடகந்து நீயும் பக்கம் போன ஆற போட்டு அடிப்பா. அடி குத்தாட்டம் இப்போ தொடங்குதடி, அடி கும்முன்னு நான் புட்டாமா மணக்குதடி, பட்டா பட்டியோ பறக்குதடி, அடி பல்லு நான் வாயெல்லாம் சிரிக்குதடி. கொங்கு வரட்டி முடியாயி கோணமண்டா மாயாயி கோச்சிக்காம மூளையில உட்காரணும் சாமி, பொங்கமாயி ராமாயி கொடி போடும் பூவாயி பொம்பளையால எல்லாரையும் கும்பிடுற சாமி. குத்தாட்டம் இப்போ தொடங்குதடி, அடி கும்முன்னு நான் புட்டாமா மணக்குதடி, பட்டா பட்டியோ பறக்குதடி, அடி பல்லு நான் வாயெல்லாம் சிரிக்குதடி. நன்றி. இசையரங்கில் தொடர்கின்ற பாடல் வழங்க லட்சுமி சந்துரு மத்தியிலே. அதற்கு முன்பதாக.